மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம். மட்டக்களப்பு களுவாஞ்சிகுடி அருள்மிகு ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தாயும் நீ தந்தையும் நீ அல்லாமல் எங்களிட சஞ்சலம் தீர்ப்பதற்கே ஒருவருண்டோ? நீயல்லால் வேறு துணை தமியனுக்குண்டோ? நிச்சயமதாக அருள் செய்துதவி புரிவாய். ஏயதோர் செல்வமும் செந்நெல்லின் விளைவும் இன்பமுடனே தந்து எங்கள் துயர் தீர்ப்பாய். காயாம்பூ மேனியன் தங்கையென வந்தனி களுவாஞ்சி நகரிலுரைகின்ற கண்ணகியே. கண்ணகி அம்மன் மெய்யடியார்களே,
எங்கும் அருள் நிகழ்கிறது.
இலங்கை மணி திருநாட்டின் கிழக்கே மட்டுமா நகரின் தென்பால் மருதமா மரங்களோர் பால் மணிக்கதிர் வயல்களோர் பால் கயலினம் ஆடிப்பாயும் கலங்கரு சுனைகளோர் பால் காலது அசைய ஆடும் கமலங்கள் சூழ இயற்கைகளில் கொஞ்சும் களுவாஞ்சி பதியிலே கோயில் கொண்டெழுந்தருளி வேண்டுவோர் வேண்டுவதை நிறைவாக தந்தருளும் பத்தினி தெய்வமாம்.
சீர் வாழ்ந்து வரும்
கண்ணகி அம்மனது திருச்சடங்கு பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை திருக்கதவு திறத்தலோடு ஆரம்பமாகி இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை திருக்குளிர்த்தி, காலை திருக்கதவு பூட்டுதல், இரவு வைரவர் பூசை என்பன நடைபெற்று திருச்சடங்கு இறையருளோடு இனிதே நிறைவு பெறும்.
துடைப்பாய் வாழிய தாயே, நிழலென காத்திடுவாய் கண்ணகி தாயே.
திருச்சடங்கு நிகழ்வுகளும் உபயக்காரர்களும். பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பகல் வாஸ்து சாந்தி ஆலய நிர்வாகத்தினரால் இடம்பெறுவதோடு அன்று இரவு திருக்கதவு திறத்தல் குருக்கள்குடி மக்களினால் இடம்பெறும். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பகல் ஐயர் வம்ச மக்களினாலும் அன்று இரவு அமரர் மாவண்ணா பரமானந்தராசா குடும்பத்தினராலும் திருச்சடங்கு இடம்பெறும்.
கொண்டாய் கோவலரை வாழிய
பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பகல் அமரர் மாவண்ணா சங்கரப்பிள்ளை குடும்பத்தினராலும் அன்று இரவு தாவண்ணா நமசிவாயம் குடும்பத்தினராலும் இடம்பெறும்.
பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பகல் விஸ்வநாதன் குடும்பத்தினராலும் அன்று இரவு சடங்கு சின்னத்தம்பி குருக்கள் வம்ச மக்களினாலும் இடம்பெற காத்திருக்கிறது.
ஆம்பல் அவிழ்ந்து வாழ்த்துதம்மா வாழிய தாயே, அள்ளி மகிழ்ந்து போற்றும் அம்மா வாழிய தாயே.
பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பகல் அத்தியாகுடி மக்களினாலும் அன்று இரவு கல்மடுக்குடி மக்களினாலும் நடைபெறும்.
ஆம்பல் அவிழ்ந்து வாழ்த்துதம்மா வாழிய தாயே, அள்ளி மகிழ்ந்து போற்றும் அம்மா வாழிய தாயே. புல்லும் அசைந்து சொல்லுதம்மா வாழிய தாயே, அல்லும் பகலும் காத்திடுவாய்
இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பகல் கன்னிக்கால் வெட்டுச் சடங்கு வைத்தியனார்குடி மக்களினால் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து அன்று இரவு திருக்கல்யாண தாலிகட்டு பூசை அமரர் சிவஸ்ரீ மூனா பத்மநாதன் குடும்பத்தினரால் இடம்பெறும். இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பகல் சிங்களக்குடி மக்களினாலும் அன்று இரவு பட்டணக்குடி மக்களினாலும் திருச்சடங்கு இடம்பெறும். இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பகல் நெல் குத்தல் சடங்கு கௌத்தன்குடி மக்களினாலும் அன்று இரவு சடங்கும் கௌத்தன்குடி மக்களினாலும் இடம்பெறும்.
வண்ணமணியாளை வேண்டி குத்த வாருங்கள், நெத்திகள் தீர்க்கவே வாங்கி குத்த வாருங்கள்.
இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை திருக்குளிர்த்தி, காலை திருக்கதவு பூட்டுதல், அதனைத் தொடர்ந்து அன்று இரவு வைரவர் பூசை ஆலய நிர்வாகத்தினரால் இடம்பெறும். முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பகல் தெளிவுச் சடங்கு, அதாவது எட்டாம் நாள் சடங்கு பெரியதம்பி கண்காணியார் குடும்பத்தினரால் இடம்பெறும். அத்தோடு சடங்கு காலங்களில் மாபெரும் அன்னதான வைபவமும் சிறப்பாக இடம்பெறும். அனைவரும் வருக, களுவாஞ்சி கண்ணகையின் அருள் பெறுக.
நாமத்தை அலங்கரிக்கும் அந்த அதிசய பானையை கண்டிடுங்கள்.
அம்மனுக்கு அரோகரா, களுவாஞ்சிக்குடி கண்ணகிக்கு அரோகரா.
அடியவர்.